புரட்சித் தலைவி அம்மாவின் பிறந்த நாள் செய்தி. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மகளிர் சுய உதவிக்குழு அறிமுகப்படுத்தி அடுப்பங்கரையில் உறங்கிக் கொண்டிருந்த பெண்களையெல்லாம் தரம் பார்த்து தட்டி எழுப்பி இன்று பெண்கள் எல்லாம் வங்கிகளுக்கு சென்று கணக்கு வழக்கு பார்க்கும் நிலைமையை உருவாக்கி கொடுத்தது யார்? இந்த புகழ் எல்லாம் அம்மாவையே சேரும். அதோடு நின்று விடாமல் பொங்கலுக்கு பொங்கல் மக்கள் கரும்பு திங்க வேண்டும் என்பது கரும்போடும் நூறு ரூபாய் பணத்தோடும் அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியவரும் புரட்சித் தலைவி அம்மாவே. ரெண்டு கிராம் தங்க தாலி பெண்களுக்கு, படித்த மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப், படித்த மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள், மாணவ மாணவிகளுக்கு school bag, school shoe, ambulance வசதி, கர்ப்பிணி பெண்களுக்கு பிள்ளைப்பேறு மகப்பேறு கால நிதி உதவி, மிக்சி கிரைண்டர், இரண்டு பெண் குழந்தைகள் என்றால் இருபத்தி ஆயிரம் இருபத்தி ஆயிரம் காப்பீட்டு திட்டங்கள், கொசுவை விரட்ட காத்தாடி, அத்திக்கடவு அவிநாசி திட்டம், கர்ப்பிணி பெண்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் சத்துடன் முட்டையுடன் கூடிய சத்தான உணவு வகைகள், மழைநீர் சேகரிப்பு திட்டம், திருமணமாகும் பெண்களுக்கு கல்யாண நிதியுதவி திட்டம், முதியோரின் ஓய ஓபி பென்ஷனை உயர்த்தியது. இப்படி எண்ணற்ற திட்டங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இதற்கு எனக்கு பேசுவதற்கு நேரமல்ல. எனது வரலாறு. என் தந்தையார் முன்னாள் இந்திய இராணுவ வீரர், இந்திய சீன போரில் பங்கெடுத்தவர். என் குடும்பத்தில் அனைவரும் திராவிட மாடல் திமுக. நான் எனது பதினஞ்சு வயதில் கலைஞரின் தொண்டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வைகோவின் தொண்டன். ரெண்டாயிரத்தி ஆறு முதல் புரட்சி தலைவி அம்மாவை என் இதயத்தில் பூத்த மலர்களாக ஏன் டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, வாஜ்பாய், தந்தை பெரியார், வி பி சிங், ஜவஹர்லால் நேரு, மரியாதைக்குரிய ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி, இன்னும் நாட்டில் உள்ள அனைத்து தலைவர்களுமே எனது ஆசான்கள், எனது குருக்கள் என்னை இந்த வளர்ச்சி கொண்டு வந்தது. நான் படிக்காதவன், நான் பெரிய படிப்பு உண்டு, நான் படிக்கவில்லை, பத்தாவது தேர்ச்சி அடையவில்லை. இதையெல்லாம் போதித்தவர் எனது தந்தையார் முதலில். என் தந்தையார் இராணுவத்தில் பணியாற்றி வீட்டுக்கு வந்த பொழுது, ஏ நீ ப படிப்பையும் நிறுத்திவிட்டாய், அதற்கு காரணமும் எனது தந்தையாரே. நான் பத்தாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு இறுதித் தேர்வுக்கு செல்லும் பொழுது என் தந்தையார் நீ நீ உழுதுவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று ஒன்பதரை மணி வரைக்கும் என்னை உழுவ சொன்னார். இதனால் பத்து மணிக்கு சென்று நம்மால் எக்ஸாம் எழுத முடியாது என்ற காரணத்தை முன்னிட்டு எனது படிப்பு தடைபட்டது. அதை கா அதை மேற்கோள் காட்டி எனது தந்தையார் அவர்கள், நீ அம்பேத்கரின் வழியை பின்பற்று, ஒரு காலத்தில் நான் இருக்கிறேனோ இல்லையோ நீ பெரிய ஒரு புரட்சியாளராக உருவெடுக்க முடியும். உன்னுடைய பேச்சாற்றல் திறமை இருக்கிறது. நீ எந்த கட்சியில் வேணாலும் இருந்து கொள், நான் அதை தடுக்க மாட்டேன். உனது மனது என்ன சொல்லுகிறதோ அந்த பாதையில் செல் என்று இன்று என் தந்தையார் இல்லை. இந்த இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகுக்கு சென்று விட்டார். அம்மா எப்படி கட்சியை இரும்புக்கரம் கொண்டு இரண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தாரோ, அந்த தொண்டர் பிளஸ் சிறுபான்மையினர் பிளஸ் நடுநிலையாளர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது வருடம் அரை நூற்றாண்டுக்கும் பக்கம் கட்சியின் புதிய அவதாரம். உங்கள் கட்சியில் ஒரு புரட்சியாளர் உள்ளார். அவர் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதல்வர், புரட்சி தலைவர், மந்திரி சபையில் இடம்பெற்ற மதிப்பிற்குரிய மாண்புமிகு செங்கோட்டையன் அவர்கள். எல்லோரும் சென்று அவரின் இரும்பு கோட்டைக்குள் அமர்ந்து ஒளிந்து கொள்ளுங்கள். அவர் கட்சியிலிருந்து வெளியே வெளியேறாத வண்ணம் அவர் இதயத்தை தாங்கி பிடித்து உங்களால் பாதுகாக்க முடியும். துணிந்து நில், நிமிர்ந்து நில், எதற்கு அஞ்சாதே, திருட்டு வழியை தேர்ந்தெடுக்காதே, நல்ல மனிதர்களோடு பழகு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் செங்கோட்டையன் அவர்களை தமிழக முதல்வராக தேர்ந்தெடுக்க புயலென புறப்படுக. மாண்புமிகு செங்கோட்டையன் அவர்களே, கட்சியை விட்டு வெளியேற வேண்டாம். பொறுமை காணுங்கள், பொறுத்தவர் பூமி ஆழ்வார். இது முன்னோர்கள் வகுத்த சொல். நன்றி. வளர்க எம்ஜிஆர் புகழ், வளர்க புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், ஓங்குக வளர்க புரட்சியாளர் இந்தியாவின் சட்ட தந்தை அம்பேத்கர் புகழ். இந்த வீடியோவின் அடுத்த பதிவு தொடர்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் வரும். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதன் தொடர்ச்சி தொடர்கிறது தொடர்கிறது. அன்பு தொண்டர்களே, அதிமுக தொண்டர்களே, இந்த வீடியோவை பின்தொடருங்கள். நிச்சயம் வெற்றி காத்திருக்கிறது.